அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹ ஃபலா முலில லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தன் திருமறையில சொல்றான், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா? நல் உபதேசம் பெறுவோரெல்லாம் அறிவுடையோரே. கல்வி கற்பது என்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீது கட்டாய கடமையாகும். கல்வி ஒரு மனிதனை அறிவுடையவனாகவும் ஒழுக்கமுடையவனாகவும் பண்பாடு உடையவனாக மாற்றுது. கல்வி என்பது ஒரு மனிதனின் அறிவு கண்ணை திறக்குது. கல்வி என்பது மார்க்கம் மற்றும் உலக பற்றிய அறிவை பெறுவதாகும். நாம் கற்கக்கூடிய கல்வி இம்மைக்கு மட்டுமல்லாம மறுமைக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கணும். பெண்கள் கல்வி கற்பதன் அவசியம் என்ன? ஏன் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும்? இன்றைக்கு நம்மள நிறைய நபர்கள் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது இல்ல, அவர்களுக்கு சரியான மார்க்க கல்வியை கொடுப்பதில்ல. அவர் கையில போன் வாங்கி கொடுத்துறோம், வீட்டுல டிவியை மாட்டிடுறோம், அவங்க போன்ல வீடியோக்களையும் டிவியில நாடகத்தையும் பார்க்கறாங்க. இதனால பெண்கள் இடத்துல ஒழுக்கம் குறையுது, இபாதத் இல்ல, தொழுகை இல்லாத நிலை ஏற்படுது. தான் பெற்றெடுத்த பிள்ளைய கூட சரியாக ஒழுங்காக வளர்க்க முடியல. ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்துல மிக முக்கியமான ஒருவர். குறிப்பாக தன்னுடைய குழந்தையின் அறிவு வளர்ச்சிக்கும் பண்பாட்டிற்கும் அடித்தளமாக இருக்கிறது ஒரு பெண்ணாகிய தாய் தான். ஒரு குழந்தை முத முதல்ல அறிமுகமாகிறதும் தன் தாயிடம்தான். அந்த தாய் தன் குழந்தைக்கு 2 வருடங்கள் பால் ஊட்டுவதோடு நல் ஒழுக்கத்தையும் இறை பக்தியையும் சேர்ந்து ஊட்டுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு மார்க்க கல்வி உலக கல்வி கட்டாயம் தேவை. அது இருந்தா தான் தன் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து பண்புகளை கற்றுக் கொடுத்து அல்லாஹ் ரசூல் சொன்னதை சொல்லி இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் தன் குழந்தைகளை சாலிஹான குழந்தையாக வளர்க்க முடியும். தன்னிடமே கல்வி இல்லைன்னா தன் குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக வளர்க்க முடியாது. இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு முக்கிய காரணமே பெற்றோர்கள் தான். அவர் இடத்துல கல்வி அறிவும் மார்க்க புரிதல் இல்லாதனா தான் தன் பிள்ளைகளுக்கு முன்னால் அசிங்கமா பேசுறாங்க. அதை பார்த்து தன் பிள்ளைங்களை அசிங்கமா பேசுவாங்க. தன் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு டிவி நாடகம் பார்த்தா தன் பிள்ளைங்க மட்டும் இங்க குரான் எடுத்தா ஓதுவாங்க, அவங்களும் உங்களோட சேர்ந்து டிவி நாடகம் தான் பார்ப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள்ல பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு முக்கிய காரணமே பெற்றோர்கள் தான். சில வீடுகள்ல தந்தையிடம் மது பழக்கம் இருக்கும், சிகரெட் பழக்கம் இருக்கும், அது அப்படியே அந்த குழந்தைகளுக்கு வந்துடும். இப்படி நிறைய விஷயங்கள்ல பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு முக்கிய காரணமே பெற்றோர்கள் தான். அதற்கு காரணம் அவர் இடத்துல கல்வி அறிவு மார்க்க புரிதல் இல்லாதனால் தான்.
ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் முதல் பள்ளிக்கூடமாகவும் பாலப்பருவ ஆசிரியர் இருப்பது ஒரு தாயாகிய பெண் தான். அந்த தாய்க்கு கல்வி அறிவும் கல்வி ஞானம் இருந்தால் தான் அவளிடம் கல்வி கற்கக்கூடிய அந்த குழந்தைக்கு அந்த கல்வி ஞானம் கிடைக்கும். அதனால தான் சிலர் சொல்லுவாங்க, தாயை போலவே பிள்ளை நூலை போலவே செயலுன்னு. தன் பிள்ளைக்கு கல்வி அறிவும் கல்வி ஞானம் வேண்டும்னா தன் குழந்தையை வளர்க்கக்கூடிய ஒரு தாயாகிய ஒரு பெண்ணுக்கு கல்வி மிக மிக அவசியம். ஒரு பெண் கல்வி கற்றா அப்படின்னா மொத அவ தன்னை திருத்திக்கிறா, அப்புறம் மார்க்கம் அனுமதிக்காத அனாச்சாரங்களை தன்னை பாதுகாத்துக்கிறா. ஒரு பெண் கல்வி கற்றா அப்படின்னா தன் கணவனத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு அறிஞ்சுக்கிறா. அதன் மூலம் குடும்பத்தில் ஏற்படும் அதிக பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சந்தோஷமான குடும்ப சூழ்நிலையை உருவாக்கி ஒரு ஆண் சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சிறப்பாக செய்ய ஒரு பெண் உதவியாக இருப்பா. ஒரு பெண் கல்வி கற்றா அப்படின்னா தன் உறவினரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்துக்கிறவா. உறவினருக்கு மத்தியில ஒருங்கிணைப்பை உருவாக்குவா. ஒரு பெண் கல்வி கற்றா அப்படின்னா தன் குழந்தைகளை சாலிகான குழந்தைகளா வளர்ப்பா. ஒரு பெண் கல்வி கற்றா அப்படின்னா தனக்கு நியாயமான உரிமைகளை பெற்றுக்கொள்வா. பெண்களுக்கு கல்வி என்பது நிச்சயம் தேவை. அது முழு சமுதாயத்தை முன்னேற்ற உதவும் என்று நம் இஸ்லாம் பல நூற்றாண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்று முஸ்லிம் பெண்கள் எப்படியெல்லாம் வளையளிக்கப்படுகிறார் என்றால், தலாக், வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல், அடக்குமுறை, சிறை கொடுமை போன்று எத்தனை எத்தனையோ சுமைகளை சுமந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதிலிருந்து விடுபட்டு நியாயமான கோரிக்கையை பெற கல்வி மிக மிக அவசியமாக இருக்குது. ஆக வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஈருலகத்திலும் மறுமையிலும் பயன் தரக்கூடிய கல்வியை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.